பயங்கரமான டேலண்ட் இருந்தும் சரியான அந்தஸ்து கிடைக்காம தவிக்கக்கூடிய காமெடி நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஷாரா. இருட்டு அறையில் முரட்டு குத்து, கோமாளி இந்த மாதிரி படங்கள்ல காமெடியனா கலக்குனவர் தான் ஷாரா. மேக்சிமம் ஹிப்ஹாப் ஆதி படம் அப்படின்னா கண்டிப்பா இவர் இருப்பாரு. நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு நல்ல காமெடியன் அப்படின்னு சொல்லலாம். ஓமை கடவுளை, பல்லு படாம பாத்துக்க, ரோமியோ, தி பாய்ஸ் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இவர் நடிச்சிருக்காரு. இருந்தாலுமே ஒரு காமெடியன் அப்படின்ற ஒரு அந்தஸ்து இன்னைக்கு வரைக்கும் இவருக்கு கிடைக்கல. நல்ல ஒரு டேலண்ட் இருந்தாலும் எல்லாமே லோ பட்ஜெட் படங்கள்ல மட்டும்தான் இவருக்கு வாய்ப்பு கொடுக்கறாங்க. ஒரு முன்னணி ஹீரோவோட படங்கள்ல நடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புகழ். விஜய் டிவியின் மூலமா எக்கச்சக்க ரசிகர்களை சம்பாதிச்சவர் தான் புகழ். இதன் மூலமா தான் இவருக்கு சினிமா வாய்ப்புகளும் கிடைச்சிச்சு. ஆனா சினிமாவுல அந்த அந்தஸ்து இவருக்கு கிடைக்கல. அந்த வகையில எதற்கும் துணிந்தவன், யானை இந்த மாதிரி படங்கள்ல புகழுக்கு சின்ன சின்ன கேரக்டர் கொடுத்தாங்க. கோலி சோடா ரைசிங் அப்படின்ற வெப் சீரிஸ்ல ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தாரு. அதுல கொஞ்சம் மொக்க வாங்கிட்டாரு. இதை தள்ளி புகழ் கொஞ்சம் பிஸியா தான் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா பெரிய பெரிய படங்கள்ல இவருக்கு வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குது. டெலிவிஷனை பொறுத்த வரைக்கும் புகழ் சும்மா பட்டையை கிளப்பிட்டாரு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. ஆனா சினிமான்னு வரும்போது ஒரு முன்னணி காமெடி நடிகரா மாறணும் அப்படின்னு புகழ் எவ்வளவோ ஏங்குறாரு. ஆனா அதுக்கான வாய்ப்பு புகழ் பக்கமே இன்னும் போகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரமேஷ் திலக். இவர் சூதுக்கவும், ஆரஞ்சு மிட்டாய், டிமாண்டி காலனி இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காரு. விஜய் சேதுபதி தொடங்கி நிறைய முன்னணி நடிகர்கள் கூடயும் சேர்ந்து நடிச்சிருக்காரு. காமெடி ரோல் மட்டும் இல்லாம சூப்பரான குணச்சித்திர கேரக்டர்ஸும் ரமேஷ் திலக்கு கிடைச்சிருக்கு. ஆனா தொடர்ந்து பட வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அங்கதான் கேள்விக்குறி. நம்ம தமிழ் சினிமாவுல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலைஞன் அப்படின்னு இவரை கண்டிப்பா சொல்லலாம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் பெரிய பெரிய படங்கள்ல இவருக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்க மாட்டாங்க. இவரோட டேலண்ட்டுக்கு ஏத்த அந்தஸ்து இன்னைக்கு வரை இவருக்கு கிடைக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிராங்க்ஸ்டர் ராகுல். யூடியூப்ல இருந்து நம்ம தமிழ் சினிமாவுல வந்து கலக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதுவும் ஒரு நல்ல மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு தொடர்ந்து பத்து பதினஞ்சு படங்களாவது தேவைப்படும். ஆனா ராகுலை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல முருங்கைக்காய் சிப்ஸ், சிவகாமியின் சபதம் அப்படின்னு ரெண்டு படத்துல தொடர்ந்து நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதனால இனிமே சினிமா ஒத்துக்காது அப்படின்னு மறுபடியும் யூடியூப் பக்கமே போயிட்டாரு ராகுல். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் ரக்ஷன். விஜய் டிவில ஒரு சூப்பரான ஹோஸ்ட் அப்படின்னு இவரை சொல்லலாம். ஹோஸ்டா இருக்கிறதுனால நடிக்க வராதோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். நடிப்புலையும் பட்டையை கிளப்பிடுவாரு. அதுக்கு நம்ம கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படின்ற ஒரே ஒரு படத்தையே எக்ஸாம்பிள் சொன்னா போதும். அந்த படத்துல தாறுமாறா ஆக்டிங் பண்ணிருப்பாரு விஜய் ரக்ஷன். இதன் மூலமா அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்து குவிய போகுதுன்னு நினைச்சா அவருக்கு மறக்குமா நெஞ்சம் அப்படின்ற ஒரே ஒரு பட வாய்ப்பு தான் கிடைச்சிச்சு. சரி, அதை எதுக்கு மிஸ் பண்ணணும் அப்படின்னு நடிச்சாரு. பட் அந்த படத்துக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல விமர்சனங்கள் எதுவுமே வராம ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வேட்டையின் படத்துல விஜய் ரக்ஷனுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்திருப்பாங்க. அதையும் சரியா பயன்படுத்தி நடிச்சிருக்காரு. இருந்தாலும் இவரோட ஆக்டிங் டேலண்ட்டுக்கும் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் மாதிரியான ஒரு படத்துல நடிச்சதுக்கும் இன்னைக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சிருக்கணும். ஆனா விஜய் ரக்ஷனுக்கு அது கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.